பயில்வான் பலராம நிறைய குஸ்தி போட்டிகளில் வெற்றி பெற்று புகழ் பெற்றவனா இருந்தான். அவனோட ஊர்லேயும் அவனோட வாட்ட சாட்ட உருவத்தை பார்த்துட்டு எல்லாரும் அவனை பார்த்து பயந்தாங்க. இப்படிப்பட்டவன் தான் ஊர் காவலுக்கு ஏத்தவன் அப்படின்னு நினச்சி அந்த ஊர் கிராம அதிகாரி அவனை காவலாளியா நியமிச்சாரு. ஒரு நாள் ராத்திரி என்னாச்சுன்னா, திருடங்க வந்து கிராம அதிகாரி வசூலிச்ச வரி பணத்தையும் மற்ற விலை வசந்த பொருள்களையும் இரும்பு பெட்டியோட பூட்டை உடச்சி எடுத்துட்டு போயிட்டாங்க. கிராம அதிகாரி பயில்வான் பலராமனை கூப்பிட்டு, நீ என்னப்பா காவல் புரியிற? திருடங்க வந்து பூட்டை உடச்சி பணத்தை எடுத்துட்டு போகிற வரைக்கும் பார்த்துட்டா இருந்த? குத்து சண்டையில பயில்வான்களை அடிச்சு வீழ்த்துவது மாதிரி திருடங்களை ஏன் அடிச்சு வீழ்த்தல அப்படின்னு கேட்டாரு. பலராமன் அதுக்கு, நான் அவங்கள அடிச்சு வீழ்த்தி இருப்பேங்க ஐயா, ஆனா குத்து சண்டைகள்ல கூட்டம் கூடி என்ன உற்சாகப்படுத்தும். அப்போ குத்துக்களை விட்டு எதிரி நல்லா அடிச்சு வீழ்த்துவேன். அந்த மாதிரி இங்க கூட்டம் இருந்து என்னை உற்சாகப்படுத்தி இருந்தா அந்த திருடங்களையும் அடிச்சு வீழ்த்தி இருப்பேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட கிராமத்து அதிகாரி தலையில அடிச்சுட்டு, உன்னைய போய் காவலாளியா நியமிச்சது என்னோட முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி அவனை அப்பவே வேலையிலிருந்து நிறுத்திட்டார்.